சென்னைக்கு மிக அருகில், அதாவது செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரில் இருக்கக்கூடிய மிக பழமை வாய்ந்த முருகன் கோவிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அருள்மிகு கந்தசாமி திருக்கோவில். பல்லவர் காலத்தில் கட்டப்பட்ட பழமையான இந்த முருகன் கோவில் வந்து பல்வேறு சிறப்புகளையும் புராண வரலாற்று பின்புலங்களையும் தாங்கி இருக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு முருகன் திருத்தலம். முதல்ல இந்த ஊருக்கு திருப்போரூர் அப்படின்னு எப்படி பெயர் வந்தது அப்படின்னு பார்க்கலாம். திருப்போரூர் அப்படின்னா இது வந்து போர் புரிந்த ஒரு தலம். அதாவது சூரபத்மனுடைய தம்பியாக இருக்கக்கூடிய தாரகன் என்கிற தாரகாசுரனை முருகப்பெருமான் போரிட்டு அழித்த இடம் என்பதால் இந்த ஊருக்கு வந்து போரூர், சமரபுரி, தாரகாபுரி அப்படின்லாம் பேர் இருக்குது. பல்வேறு காலகட்டங்களில் வந்து கடல் சீற்றத்தினால இந்த கோவில் வந்து சிதிலமடைந்த சூழலில் முருகப்பெருமான் வந்து மதுரையில் இருக்கக்கூடிய சிதம்பர சுவாமிகள் அவருடைய கனவில் தோன்றி, நான் வந்து இந்த மாதிரி, அதாவது இப்போ இருக்கக்கூடிய திருப்போரூரில் பனை மரத்தின் அடியில் சிக்குண்டு கிடக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கனவில் அவர் சொன்னதாகவும், அதன் அடிப்படையில் சிதம்பர சுவாமிகள் முருகன் சிலையை கண்டெடுத்து கோவில் எழுப்பியதாகவும் புராண வரலாறுகள் சொல்லக்கூடிய தகவலாக இருக்குது. அதர்மத்திற்கு எதிராக நின்று மக்களை காக்கும் பணியில் முருகப்பெருமான் மூன்று இடங்களில் போர் புரிந்து ஆணவம், கன்மம், மாயை அப்படிங்கிற அந்த மூன்று மலங்களை அழித்தார் அப்படிங்கிறது தல வரலாறு. அதன்படி திருச்செந்தூர் திருப்பரங்குன்றத்தை போலவே வந்து முருகப்பெருமான் போர் புரிந்த முக்கியமான இடம்தான் இந்த திருப்போரூர். பரபரப்பான ஒரு மெட்ரோ சிட்டிக்கு பக்கத்தில் இருந்தாலும் அழகான பசுமையான அமைதி தவழக்கூடிய ஒரு சூழலோட வாழ்வின் முன்னேற்றத்தை நோக்கிய பல்வேறு திருப்பங்களை பக்தர்களுக்கு தந்து மகிழ்விக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆன்மீக திருத்தலம் இந்த திருப்போரூர் முருகன் கோவில். முருகனுக்குரிய மலர் மாலை, வெற்றிலை தீபம் இதையெல்லாம் தாண்டி இந்த கோவில் குளத்தில் நீர்வாழ் உயிரினங்களுக்கு வெல்லம், பொறி இந்த மாதிரியான உணவுப் பொருட்களை தானமிடுவது வந்து ஒரு சிறப்பான செயல்பாடு அப்படின்னு சொல்கிறாங்க. பெரிய அளவுக்கு ஒரு சிறப்புக்குரிய தினம் அப்படின்னு சொல்ல முடியாத ஒரு சாதாரண நாளில் தான் நாங்கள் இந்த திருப்போரூர் முருகன் கோயிலுக்கு போயிருந்தோம். அதனாலேயே எங்களால் வந்து நிதானமாக வந்து சாமி தரிசனம் செய்ய முடிஞ்சது. தரிசனம் முடிச்சுட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு இருந்தோம் நடந்து. அப்போ எதிரில் கருப்பட்டி காஃபி ஷாப் தெரிஞ்சது. உள்ளே போயிட்டு ரிலாக்ஸ்டாக உட்காந்து அழகாக ரசித்து ருசித்து டீ குடிச்சிட்டு, அதாவது நான் தொடர்ந்து நிறைய வீடியோக்களில் இந்த டீ குடிக்கிற விஷயத்த சொல்லுவேன். நிறைய பேருக்கு டீ குடிக்கிற பழக்கம் இல்லாமல் கூட இருக்கலாம், டீ காஃபி குடிக்கிற பழக்கம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. டீ லவர்ஸ் பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், ஒரு கூடுதல் பலம் கிடைத்த மாதிரியான ஒரு உணர்வை மூன்றாவது கரம் என்று சொல்லக்கூடிய ஒரு தேநீர் கோப்பை கொடுத்து விடும் அப்படின்னு நான் படித்த ஞாபகம் இருக்குது. அப்புறம் என்ன, குடிச்சு முடிச்சுட்டு தேநீர் கோப்பையுடனான சந்திப்பை முடித்துக்கொண்டு கிளம்பிவிட்டோம். Thank you.